எட்டு லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு இந்த அரசு, கடங்கார பைய நாடு, ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிக்கு கொடுக்குறேன், கல்லூரிக்கு போற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அப்புறம் அதை கொடுக்குறேன். எங்க இருந்து கொடுக்குற? எங்க இருந்து கொடுக்க? உங்களுக்கு வெக்க மான சூடு சொன்ன எதுவுமே கிடையாதா? என் காசை எடுத்து எனக்கு கொடுக்கறதுக்கு அது கலைஞர் கலைஞர் உதவித்தொகை, கலைஞர் உரிமை தொகை. அது என்ன கலைஞருக்கு என்ன உரிமை இருக்கு அந்த தொகையில? கலைஞர் உரிமை தொகை எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? நீங்க ராஜராஜ சோழன் பரம்பரை, அந்த மன்னர் வந்து சொத்தப்புறா வித்துவிட்டு எனக்கு காசு கொடுக்குறேன் நீ ஆயிரம் ரூபாய். என்ன ஆத்தால பணத்தை எடுத்து எங்க எங்க சொந்தக்காரைய மாமச்சனை குடிக்க வச்சு கெடுத்து அவன்கிட்ட இருந்து காசை பறிச்சு ஆண்டு ஒன்றுக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வசூலிச்சு அந்த காசுல ஆயிரம் ரூபாய் கொடுக்குற. அதான் ரெண்டு கிளவி பேசிட்டு போகுது, மாசமானா ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்களாமேன்னு, இனிமே நாங்க எங்க நம்ம எங்க மாசமாகிறது அப்படின்ட்டு இந்த வயசான கிழவி நிலம் நிலம் பேசிட்டு போகுது. ஒரு மீம்ஸ் போட்டிருக்கான் ஒரு தம்பி. இப்ப பிரமாதமா சிந்திக்கிறான். வியாபாரிகள் எல்லாம் பொருளுக்கு விலை தள்ளுபடி பண்ணா ஆடி தள்ளுபடி, அதே வியாபாரிகளுக்கு நாட்டை கூறு போட்டு வித்தா அது மோடி தள்ளுபடின்னு. அதான் அது நிறைய சிந்தனையாளர்கள் உருவாயிட்டாங்க நாட்டுல.